கௌரவ நீரியல் துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களிடம் கேட்கப்படுகின்ற கேள்விகள் அன்பிக்கும் மதிப்பிற்கும் உரிய ராமலிங்கம் சந்திரசேகர் அமைச்சர் அவர்களே உங்களது எனது முதற்கண் சிரிக்காதீங்க வணக்கங்கள் வடமாகாணத்தின் ஒரே ஒரு அமைச்சராகவும் அதே நேரம் தமிழ் மக்களின் ஒரு வடமாகாணத்துக்கு வந்து ஒரு போட்டில் தமிழ் மக்களின் ஒரே ஒரு அமைச்சர் பிரதிநிதியாக இருக்கும் தாங்கள் மீன்பிடித்துறை அமைச்சர் என்பது மிகவும் சந்தோஷத்துக்குரிய விடயம் தங்களுடைய அமைச்சகத்தின் கீழ் பல்வேறு ஊழல் முறைப்பாடுகள் பொதுமக்களால் வைக்கப்படுகின்ற போதும் அது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை நீங்கள் மேற்கொள்ளாதது மிகவும் கவலைக்குரியது கீழே குற்றஞ்சாட்டப்படுகின்ற ஊழல் குற்றச்சாட்டுகள் தங்கள் மீது இருப்பதால் அவற்றை நிவர்த்தி செய்யும் வண்ணம் தங்களால் இந்த பாராளுமன்றத்துக்கு கீழ்வரும் கேள்விகளுக்கு நியாயமான ஆதாரபூர்வமான பதில்களை தர முடியுமா இல்லை என்றால் ஏன் முதலாவது கேள்வி இலங்கையில் இருக்கின்ற நீரிய வளம் தொடர்பான சட்டமூலங்களிலே பிரதானமாக கரைவலை மற்றும் சுருக்கு பாவித்தல் என்பது சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்படக்கூடிய விடயமாகும் தாங்கள் நீரியல் துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் இதுவரை இந்த இரண்டு சட்டவிரோத மீன்பிடிகள் தொடர்பாக எந்த கரிசனையும் எடுக்கவில்லை என்பது பொதுமக்களது முறைப்பாடு இதுவரை இந்த சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக வடக்கு கிழக்கிலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் தங்களுடைய அமைச்சிங்கள் பதியப்பட்ட வழக்குகள் எத்தனை என்பதை தெளிவுபடுத்த முடியுமா அது முதலாவது கேள்வி ரெண்டாவது கேள்வி இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் நடைபெறுகின்ற போது மீனவர்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது அவர்களுடைய முறைப்பாடு அது தொடர்பாக தங்களிடம் முறையிட்டும் எழுத்து மூலமாக தங்களிடம் ஆவணங்கள் தரப்பட்டும் தாங்கள் எந்த மீனவ அமைப்புகளுடனும் கலந்துரையாடலை மேற்கொண்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இதுவரை முயற்சிக்கவில்லை என்பதும் முறைப்பாடு தாங்கள் மீனவ அமைப்புகளிடம் எந்தெந்த பிரதேசங்களில் சந்திப்புகளை ஏற்படுத்தி இருந்தீர்கள் அவர்களுடைய முறைப்பாடுகள் என்னென்ன அதற்கு தாங்கள் எடுத்த நடவடிக்கைகள் என்ன என்பதை தெரிவுபடுத்த முடியுமா மூன்றாவது கேள்வி கரையோர பிரதேசங்களிலே கடல் அட்டை பண்ணைகளுக்கு அனுமதி வழங்குவது தங்களுடைய அமைச்சகத்தின் கீழ் ஒரு பொறுப்பாக வருகின்ற போதும் இதுவரை இவற்றை நியாயமான முறையில் தாங்கள் மேற்பார்வை செய்வதில்லை என்பது பொதுமக்கள் முறைப்பாடு பண்ணைக்கு அனுமதி வழங்க கடல் கடற்படை கடற்பட்டை பண்ணைக்கு அனுமதி வழங்குவதில் கையூட்டல் புற பெறப்படுகிறது என்பது பொதுமக்களின் முறைப்பாடு தங்களுடைய பினாமிகளின் பெயரில் இவ்வாறான கையூட்டல்கள் வேண்டப்படுகிறதா இதற்குரிய ஆதாரங்களை நான் இந்த பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தால் அவற்றை ஏற்றுக்கொள்ள முடியுமா அதற்குரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா அது மூன்றாவது கேள்வி நான்காவது கேள்வி ஜாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களிலே மீன்பிடி ஏடி மீன்பிடித்துறை இயக்குநரை தற்காலிகமாக தாங்கள் இடமாற்றி இருப்பதாக பொதுமக்கள் முறைப்பாடு அளிக்கிறார்கள் கடந்த காலங்களிலே தாங்கள் அமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு இதுவரைக்கும் தங்களால் செய்யப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாண மீன்பிடியியல் துறை திணைக்களத்தின் இடமாற்றங்கள் என்னென்ன அவர்களுடைய பெயர் என்ன அந்த இடமாற்றங்கள் செய்யப்பட்ட திகதி என்ன இவற்றிற்கான நேர்முக தேர்வு இன்டர்வியூ வைக்கப்பட்டதா அது எந்தெந்த திகதியில் வைக்கப்பட்டுள்ள என்று கேட்கிறேன் நான்காவது கேள்வி ஐந்தாவது கேள்வி தங்களுடைய வீடியோ ஒன்றில் காணொளி ஒன்றில் வடக்கு மாகாணத்திலே கடல் அட்டை பணியாளர்களின் சந்திப்பு ஒன்றில் அரசாங்கத்துக்குரிய பாடுகளில் ஒன்றரை ஏக்கரை பிடித்து வைத்திருப்பதற்கும் அதே நேரம் ஊழல் என்ற அடிப்படையில் அரை ஏக்கருக்கு பணத்தை மட்டும் செலுத்தவும் என்ற அடிப்படையில் தங்களுடைய பேச்சு ஒன்று வெளிவந்திருக்கிறது காணொளி ஆதாரம் என்னுடைய முகப்புத்தகத்திலும் இருக்கிறது நான் என்னமெண்டாக சமர்ப்பிக்கிறேன் எத் அதை இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பித்தால் தாங்கள் ஊழல் செய்கிறீர்கள் என்பதை நிரூபித்தால் தங்களால் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா தங்களுடைய அமைச்சு பதவை துறக்க முடியுமா ஆறாவது கேள்வி இதுவரை மயிலிட்டியில் மற்றும் குறியாட்டுவான் இறங்கு தங்களுடைய அமைச்சின் கீழ் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி நடவடிக்கைகளில் ப்ரொஜெக்ட் ஒவ்வொன்றாக தனித்தனியாக அவர்களுடைய பெருமதி எவ்வளவு அதற்குரிய கால வரையறை என்ன அதற்குரிய ப்ரொஜெக்ட் ப்ரப்போசலை இங்கே பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியுமா என்று கேட்கிறேன் நன்றி கௌரவ சபாநாயகர் அவர்களே கௌரவ உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஆன பதிலை பெற்றுக் கொடுப்பதற்கு இன்னைக்கு இரண்டு வாரங்களுக்கு கால அவகாசத்தை கேட்கும் අමාත්‍යයන්ස නිේදන ගරු ආචාරය හරිණි අමර සූරිය අග්‍රමාතුත්මිය සහ අධ්‍යාපන උුසස් අධ්‍යාපනකා ෘතිය අධ්‍යාපන නමාතතුමිය අග රවි කරණය ගොන්ති. ම මේ මොහොතේ මම කියන් අවශ්‍යයේ විසිහත දෙක සම්බන්ධයෙන් සියලුම මන්තිවරුන්ට කාල පරිච්චේදයක් ගන්න උත්තර දෙන්න. දැනට ඒ සම්බන්ධෙන් මංහිතන විදියට. හලුවක් තර උත්තර සපයන්න්න තිබෙන ගරු සබානාකතුම යේ පහැදිලි මේ සම්බන්ධෙන් පිළතුරක් ලබා දුන්න ගරු මන්ත්‍රතුමා ඒ සම්බන්ධය සීරුම සයිතයේ ඔබතුමාට රි් කරගන්නයේ ග සභානායකතුමා ලබා දුන්න පිළිතුරු සම්බන්ධය අප රුව කතානයතුම බතුම ගවසේ මත අපි හම විටම උත්සා කන්නවා මත්‍රතුමා පක්ෂනාකයන්ට පිළිතුරු ලබා දෙන්න. ඇතකට ඔබතුමා ප්‍රශ්න සූදානව ලහන මංත්‍රීවර. ද ි ද මන ියෝග තමයි ඔොතුමාගේ ප්‍රශ්ණන විසිහත දෙකයාටතේ ජාතික හදිවදක්මින් යුක්තක කියන ප්‍රශ්න සීමාවෙන් හට කියලා ඉතාම සංකීර්ණ තොරතුරු දත්ත කරුණු මත පදනන්න. පගන් සමහර ඒවා මාත්‍යංශ දෙකතුනකට යන ත අපිට ඒ නිසා අපේ අමතතුර සිද්වලලාති වෙන කරු හරියට හොයල බාද සා ම ප මිස් ේ ටේ ොරු මැතුමත් ෑසල ම පශ තර බොතුමේ දන්නවා ඒසාම පෙන්නවා ඔබතුමා විෂ දෙකරට ප්‍රශ්න දහටක් අහල තිබුණන ඒ වෙනකොට ඇරි පහලෝකට පිතුරු ඩබාදීලා තිබෙන ගර පක්ෂණකතුමා විසිපහක් හල තිබන විසි දෙකට උත්්‍රදිල තිබෙන. තිම හිතන එ ස අපි සාධනය කටතු කරනවා. අප බොතු මාලක ඉල්ලාසින දේතමයි කරුණා කරලා. විෂත ඉතාම ඒර්ජෙන්න්් ජාතිවදත් මක් තියෙනවට සීම කරගන්න පුළුවන්නන්. පට වෙෙ මුත්තර දෙන්න කළ. දර දරු ග්‍රල් කරණාවමන්තතුම පගේ එකතු කිරීමක් එකතුමා කියපු දේට මෙතුමා මහිතනය මාස හයක විතර ඉස්සල මේ සම්බද්ධයෙන් විසි අත දෙකේ ජාතික වත්තිනාකමක් අනුව ප්‍රශ්නාහන් ඕොනැ කිවර පසුව ඒ සංසෝධන කිරීමත් තුළ මහිතන මම ඉදිරිපත් කල තියෙන ප්‍රශ්නවලට ඒක අමාත්‍යංශයට යොමු වෙලා තිබෙන්නේ. ඉතින් මම සමස්තයක් පශයෙන් තමයි කිව්ේ නමුත් වැදගත්ම ප්‍රශ්න, එඒකාරමි අහනවක් කියක මෙයව සැි බැදඳී සිටිනවා ජී මහිතනක උත්තර දෙන්නත් මහිතන්නේ කටයුතු කරන්න ඕන කෙ මග අර ගර්මන්තිතුමා අමාත්‍යන විදන ගරු ආචරය හරි අමර සූරියය අග්‍රාමාත්තුමිය ස අධ්‍යාපරනු සධ්‍යාප්‍ර ෘත අධ්‍යාපන අමාතතුමිය දෙදා සිිපහහි අටයි දාහනය දෙන ගරු වයිද්‍යය රාමණද ටනනා මහතා වින් ස්ථාවරයක විසිහත එකක ඇ අසරට පස්සනට පිතුල බදීම . <unemployed> <ausit tapping> <empathic d Avenue> I hereby present to the House the answers to questions number one to six and question number eight submitted by the Honourable Member of Parliament, Ramanada Narjuna, as follows. The Commission to Investigate Allegations of Bribery or Corruption has drawn its attention to the complaint lodged by the Honourable Member of Parliament, Dr. Ramanada Narjuna, on 3rd, 3rd June 2025. A preliminary, preliminary inquiry into the said matter has been initiated in accordance with Section 42.1 of the Anti Corruption Act No. 9 of 2023. Under Section 42.2 of the Anti Corruption Act, the purpose of conducting such a preliminary inquiry is to determine whether there exists reasonable grounds to believe that an offence under the provisions of the Anti Corruption Act has been committed in accordance with section 423 of the anti corruption act an order for a full investigation can only be given after the conduct of the said preliminary inquiry accordingly i inform this house that the answers to questions number 1 to 6 and question number 8 can only be provided after the commencement of the investigation and or the conclusion of the investigation question 7 the current government is taking maximum action against corruption and is conducting relevant investigations within the existing legal framework following prescribed procedures. I further inform that the Commission to Investigate Allegations of Bribery or Corruption is an independent entity and the government does not interfere in its affairs. ගරු කථනායක තුමනි මේ සභාව තුළ අපේ මන්ත්‍රීවරිය ලක්මාරි හේමචන්ද්‍ර මන්ත්‍රීවරියක්කට ඉතාමත්ම ඉතාමත්ම තර්ජනාත්මක විදියට විපක්ෂනායකයාගේ මාධ්‍ය ප්‍රකාශක කියන කියලා කියාගන්නා මන්ත්‍රීවරය කතා කරාමන් गरु आर्जेन्टिना मास्टर्स में तुम आ गए अतुल प्रसन्न हान बोला मैं प्रभात मार्क्सनेट रबी मामेका हान गरु हॉन्डरबल प्राइम मिनिस्टर वी हैव लॉट ऑफ़ रेस्पेक्ट To you in the northern province. So the question I ask you regarding a hospital, regarding two hospitals, uh, the uh, particular person, Dr. K. D. Swaran, is being a PDHS for 19 years. There were millions of rupees were sent from the diaspora to the hospitals. Honorable uh, uh, Health Minister also will agree. There are a lot of. Uh, incidents where those money which sent towards the hospitals are missing. A good example is in the teaching hospital uh, not the teaching hospital, based hospital Thillipale, there was a cancer trial hospital which was uh, made in 2017 where they have not made any MOU between the government and the private company which is the Colours of Courage. What they are doing is they are getting the money from the diaspora ල්ද සි සිංගලිස් එකක මෙතුමා මේගොල්ලො කරන්නේ ආණ්ඩුව සිංහලා ආණඩුව දමළ මිනිසුන්ට කිසි දෙයක් කරන්නෑ කියලා බොරුව කරලා අපේ පිට ඩන්න ඩයිස් ෝර යිකින්න මනිසුන්. බරගන මව මේ පාලිමතුවාවේ මිහස් පිනිස දන්න හොදට චාාවතයේ හොස් පිල්ල හිට වන්ජාදසන කතා කරලා මට කවද පාලිද මගේ ාල ම නඩුවත් ධර්තම ර එතකොට මිල්ියෙන් දහත අප පරේද ර ගරු අග්‍රමත්මගේ පස්නේ පැහදිි පදිික ඒ ට ඒ හොස්පිල්ලක බේස් ර මඩම් මිල්ලියන් දහත යල ොක් මෙන්ටස් මංන්. ම අව කර ඒවගේ බේස් හොස්පිටල් කන්සේ ෙයි හස්පිල් ලෙට 31,324 පවන් සි සතු තන්සයි ෝපිටල් වයා ්‍යවොස් නොමයු. නො නමබ පේ ගෙට එනිසා මඩල් ප්‍රමි වස. Usually, when the preliminary inquiry is being undertaken, the particular persons are removed from the, uh, their post to ensure there is no bias in that inquiry. So, why don't you uh, recommend that kind of a thing to ensure the uh, investigation to be carried out in a neutral way, please? Honorable Speaker, as I mentioned, these are matters being investigated, and we do not interfere in this process. It is up to the in investigation authority and committee to decide on what actions need to be taken. This uh, this uh, incident, this complaint, is being taken seriously and is investigated. And uh, uh, based on the conclusions of the inquiry. necessary steps and action will be taken we have we will we, we, we do not uh, intend to interfere in this matter at all in uh, as soon as the investigation is completed and the uh, uh, recommendations are provided action will be taken accordingly